தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்த வாவனைய நெடுங்காலமே. ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயம் பிஜிஎஸ் ஒன்று பெத்தாலிங் உத்தாமா. இந்த ஆலயத்தில் வந்துட்டு கும்பாபிஷேகம் திருக்குட நன்னீராட்டு விழா வந்து திருநெறிய தெய்வ தமிழ்ல வந்து நடைபெறவிருக்கின்றது.
பெடலிங் உத்தாமா தாமான் ஸ்ரீ செந்தோசா ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் திருக்குட நன்னீராட்டு விழா தமிழில் நடைபெறும் என ஆலய தலைவர் வீரபத்ரன் தெரிவித்தார். நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிறப்புக்குரிய வரலாற்று பூர்வமான இந்த ஆலயம் எதிர்வரும் மார்ச் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணிக்குள் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற உள்ளது.
சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, என் நெஞ்சிலே இமைப்பொழுது நீங்காத வாழ்க. வட்டார மையங்களுக்கு அனைவரையும் வருக வருக அழைக்கின்றோம். நிகழும் இரண்டாம் தேதி மூன்றாவது மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறவிருக்கும் திருக்குறள் நன்னீராட்டு விழா, அதாவது கும்பாபிஷேகம் சொல்லுவாங்க, அதை முன்னிட்டு எல்லா வட்டார பெருமக்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து தொன் சாமியோட தலைமையிலே அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. அந்த அடிக்கல் நாட்டு விழாவின் தொடர்பில் பிறகு வந்து இந்த கொரோனா பெருநோய் வந்ததுனால ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் வந்து தடை ஏற்பட்டது. அதனால் நம்மளுடைய கோயில் பணிகள் சீராக நடைபெறவில்லை. நன்கொடையாளர்கள் வந்து கொஞ்சம் தயங்கினாங்க, சிரமத்தில் இருந்தாங்க. அதனால் நம்மளோட நீண்ட காலம் நம்ம எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதை முன்னிட்டு இப்பொழுது வந்து தொடர்ந்து நமது ஆலயத்தில் புதிய முகங்களாக ஒரு நான்கு ஐந்து பேரை வந்து நம்ம நியமனம் பண்ணி இந்த திருப்பணி வேலை மும்முரமாகவும் துரிதமாகவும் நடைபெற நமக்கு உதவியாக இருக்கிறார்கள். ஆலய செயலாளர் திரு ராஜா அவர்கள், ஆலய துணை செயலாளர் திரு டாக்டர் குணசீலன் அவர்கள், ஆலய பொருளாளர் திரு அரவிந்தன் அவர்கள், ஆலய துணை தலைவர் திரு சவுந்தரராஜன், ஆலய பொருளாளர் திரு தாமோதரன் அவர்களோட ஆதரவிலும் ஒத்துழைப்பிலும் நாங்கள் வந்து இந்த திருப்பணியை மிக துரிதமாகவும் சிறப்பாகவும் நடைபெற ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த ஆலயம் வந்து பழமை வாய்ந்த ஒரு சரித்திரபூர்வமான ஒரு ஆலயமாக நம்ம சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்து நம்முடைய ஆலயத்திலே திருமுறை இந்த போட்டிகள் மற்றும் சலங்கை பூஜை, பரதநாட்டிய விழா இவைகள் வந்து நம்முடைய முன்னாள் அரசியல்வாதிகள் தலைமையிலே இங்கே நடைபெற்றது. அந்த வகையிலே துன் சம் துன் சாமிவேல் அவர்களும், டத்தோ ஸ்ரீ சுப்பிரமணியம், டத்தோ பத்மநாதன், டத்தின் இந்திராணி சாமிவேல் அவர்கள், நிறைய தலைவர்கள் வந்து இங்கே வருகை தந்து தலைமையேற்று பல நிகழ்ச்சிகளை எங்களுக்கு நடத்தி உதவி வந்துள்ளார்கள். ஒரு ரெண்டாயிரத்தி ஈராயிரத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நன்கொடைகளும் நம்ம வழங்கியிருக்காங்க. நம்முடைய மஇகா சார்பாக டாக்டர் ஸ்ரீ சுப்ர டாக்டர் சுப்பிரமணியம் அவர்களும் டாக்டர் பழனிவேல் அவர்களும் ஒரு கணிசமான தொகையை வழங்கி ரெண்டாயிரத்தி நமக்கு வழங்கியுள்ளார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு நம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த ஆலயம் வந்து இவ்வளவு சிறப்பாக நடைபெற வட்டார பொதுமக்கள் ஆதரவு நன்கொடையும் மிக மிக பங்கு எடுத்துக்கொண்டார்கள். அந்த வகையில் வட்டார பெருமக்களுக்கும் வணிக பெருமக்களுக்கும் நாம் வந்து நன்றி கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.
அப்ப இந்த ஏற்பாடுகளை நம்முடைய ஆலய நிர்வாகத்தினர் மிக சிறப்பான முறையில செய்திருக்கின்றார்கள். அந்த ஆலயம் வந்துட்டு ஒரு நூறு ஆண்டு கால பழமை வாய்ந்த ஆலயம். அப்ப முதல் முதல்லங்க இந்த ஆலயம் வந்துட்டு சுங்கைவை பகுதியில வந்துட்டு அமைந்திருந்தது. அந்த கொங்சின் வாங்க அந்த வீடு, அந்த இயலம்பம், அந்த அந்த கொங்சி வீடுகள்ல இருந்த அன்பர்கள் இந்த ஆலயத்தை நிறுவி இருக்காங்க. அதன் பிறகு வந்துட்டு இங்க புது குடியிருப்பு பெத்தாலிங் தின் என்ற பகுதியில புதிய குடியிருப்பு இருக்கிறப்ப அவங்களெல்லாம் இங்க மாறி வந்தவுடன் அந்த ஆலயம் வந்து அங்க இடம்பெற்றது. அதன் பிறகு ஒரு இரண்டு மூன்று இடம் இப்ப கம்போங் பினாங் என்ற ஒரு பகுதியா இங்க இருந்துச்சு. அப்ப அங்க வந்து பிறகு கடைசியில இங்க வந்தது. அவே நம்மளுடைய ஆலய தலைவர் திரு ராஜு வீரபத்தன் அவர்கள் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல இருந்து இந்த ஆலயத்துல வந்துட்டு அந்த செயலவை உறுப்பினராகவும் பல பதவிகளை அவர் வகி வகித்திருக்காரு. இப்போ தலைவராக இருந்து இப்ப இந்த திருக்குட நன்னீராட்டு விழா ஏறக்குறைய ஒரு முப்பது லட்சம் வெள்ளி செலவுல அவங்க ஆலய நிர்வாகம் ஏற்பாடு செய்திருக்காங்க. ஆலயத்துக்கு நாம அதற்காக நன்றி சொல்லணும். அது மட்டுமல்ல, இன்னொரு சிறப்பு என்னன்னு சொன்னாக்கா, இந்த ஆலய திருக்குட நன்னீராட்டு விழாவை வந்துட்டு பேரூர், தமிழ்நாட்டில் இருக்கிற பேரூர் மடத்தினுடைய ஆதரவுல அவங்க தலைமையில இப்ப மலேசியால பேரூர் மடத்துடைய கிளை மடமாக அதாவது பூச்சோங்கில வந்துட்டு மலேசிய சுந்தர சிவயோக ஆசிரமம் இருக்கின்றது. அந்த ஆசிரமத்துடைய ஆலோசகர் நானு. ஆகவே அந்த அடிப்படையில இங்கே வந்துட்டு அது நடத்தப்படவிருக்கின்றது. இப்ப பேரூர் மடத்திலிருந்து பேரூர் அடிகளார் மருதாசல் அடிகளார் அவர்கள் இங்க வராங்க. அவங்க தான் அதை செய்து வைக்க போறாங்க. அதற்கு முன்புங்க ஒரு ஆலயத்தை வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்பாடு செய்திருக்காங்க. என்னன்னு சொன்னாக்கா, பன்னிரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் திருமுறை பாடல்கள் பதினெட்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பாடல்களை முற்றோதல் செய்யறாங்க. இப்ப கூட நீங்க பார்க்கலாம், அவங்க பாடிக்கிட்டு இருக்காங்க. காலை ஒன்பதுல இருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் அந்த பாடல்களை முற்றோதல் முழு முழுசா பதினெட்டாயிரம் பாடல்களும் பாடுறாங்க. அப்ப பல அடியாருங்க, திருமுறை ஆசிரியர்கள், ஓதுவார்கள் எல்லாம் வந்து அதற்கு கை கொடுத்து இதை செய்துகிட்டு இருக்காங்க. அப்ப ஆலய நிர்வாகத்துக்கு தான் நம்ம பெரும் நன்றி சொல்லணும் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடை செய்யறது. ஆகவே அந்த வகையில இந்த திருக்குட நன்னீராட்டு விழா தமிழ்ல வந்து நடைபெறுகின்றது. நமக்கெல்லாம் தெரியும், நால்வர் பெருமக்கள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர் எல்லாம் வந்து தமிழ்ல தான் வழிபட்டாங்க. நீர் சுமந்தேத்தி என்று சொல்லி அந்த வந்துட்டு அந்த காலத்துல எல்லோரும் கோயில் கருவறைக்கு செல்லலாம், பெண்கள் கூட போய் சென்று வழிபடலாம் அப்படின்னு சொல்லி இருந்தது. பிறகு ஒரு சில மாற்றங்கள்னால நாம் வந்துட்டு பல வடமொழியில வணங்குகின்ற ஒரு நிலை வந்தது. ஆனா திருஞான சம்பந்தராக இருக்கட்டும், எல்லாமே வந்து தமிழில் வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசைவில் செழுந்தமிழ் வழக்கே அயல் வழக்கின் துறை வெல்க என்று சம்பந்தர் பாடியிருக்கிறாரு. அப்புறம் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு சிவபெருமானே வந்துட்டு அர்ச்சனை பாட்டு ஆதலால் மண் மீது நம்மை சொற்றமிழால் பாடுக என்று சொன்னதாக வரலாறு இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில இதை தமிழிலே செய்வதில் நாங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றோம். இங்க சுற்று வட்டாரத்தோட மக்கள் அவர்கள் அனைவரும் வந்து இந்த திருக்குட நன்னீராட்டு விழால கலந்து கொள்ளணும். சிரம் தாழ்ந்த வணக்கம், நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. என் பேர் ராஜா. நான் செயலாளராக இந்த மாரியம்மன் கோயில், ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில்ல இருக்கேன். ஸோ நம்மளோட வேள்வி வந்து இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாம் மாசம் இருபத்தி அஞ்சுல நடைபெறுது. ஸோ காலையில ஆறு மணிக்கு வேள்வி வழிபாடு ஆரம்பிக்கும். ஓகே, வணக்கம். நம்ம இந்த ஆலய திருப்பணிக்கு கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு நிதி பணி கொஞ்சம் பற்றாக்குறையா இருக்கு. அதனால மக்களாகிய நீங்க உங்களால முடிஞ்ச நன்கொடையை நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றியா இருக்கும். ஸோ எல்லாரும் ஒரு அளவுக்கு உங்களால என்ன முடியுமோ நீங்க அதை கொடுத்தா போதும். ஸோ நிறைய பணிகள் எல்லாமே எல்லாம் நடந்து முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ ரெண்டாம் தேதி மூணாம் மாசம் இந்த கும்பாபிஷேகம் நடக்கும் போது இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இது தமிழ்ல நடக்குது. ஸோ இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. அதனால இந்த தமிழ்ல எப்படி இந்த கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு நீங்க எல்லாரும் வந்து கலந்து பார்த்துக்கணும். ஸோ உங்களை எல்லாத்தையும் வருக வருகன்னு கையூர் ஏந்தி உங்களை எல்லாத்தையும் வரவேற்கிறோம். இந்த கும்பாபிஷேகத்துக்கு தமிழ்ல செய்யறதுனால தயவு செஞ்சு எல்லாரும் வந்து கலந்து இதை நல்லபடியா கோயில் சார்பா நம்ம கூப்பிடுறோம். எல்லாரும் வந்து கலந்துக்கிங்க. இன்னொன்னு, இந்த மே நம்ம இந்த பண் நிதி செலுத்துறதுக்கு எம் பேங்க் பூஜ்ஜியம் எட்டு மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் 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 ஆறு ஆறு அஞ்சு ஆறு கோயில் ஸ்ரீ மகாமாரியம்மன். இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்க போட்டுட்டாலும் ரொம்ப நன்றி. என்னோட கால் ஃபோன் நம்பர் வந்து ஜீரோ ஒன் டூ மூணு எட்டு எட்டு ஆறு ஒன்று எட்டு அஞ்சு. ராஜா என் பேரு, செயலாளர். தயவு செஞ்சு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.